ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNUSRBலேருந்து போலீஸ் பிசி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான education qualification, age limit, exam pattern, physical fitness பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் 21, 2025 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 22 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு ஓப்பன் ஆகுது. இந்த டேட்லேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னென்னா 21 செப்டம்பர் 2025. இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை திருத்தம் பண்ணுறதுக்கும் வந்து டைம் கொடுக்குறாங்க. திருத்தம் பண்ணுறதுக்கான கடைசி தேதி வந்து 25 செப்டம்பர் 2025. எழுத்து தேர்வு, அதாவது ரிட்டன் எக்ஸாம் வந்து நவம்பர் 9, 2025 அன்னைக்கு நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பத்தை நிரப்பும் முன் இந்த விரிவான அறிவிக்கையில் உள்ள அனைத்து அறிவுரைகளையும் கவனமாக படிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த நோட்டிஃபிகேஷனை முழுசாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோலேயே வந்து எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 3644க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸ்டார் போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து அதிகரிக்க வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அர்த்தம். காவல்துறையிலிருந்து இரண்டாம் நிலை காவலருக்கான மொத்த காலி பணியிடங்கள் வந்து 2833. இது வந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் சேர்த்து. அடுத்து சிறை மற்றும் சீர்திருத்த துறையில் வந்து இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் பதவிக்கு ஆண்களுக்கு 142 வேக்கன்சியும் பெண்களுக்கு 38 வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு வந்து 180 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் தீயணைப்பாளர் பதவிக்கான வேக்கன்சி வந்து 631. இது வந்து ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. பெண்கள் வந்து இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு வந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். ஆனால் தீயணைப்பாளருக்கு மட்டும் ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்து சில பிரிவினருக்கு வந்து சிறப்பு இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. விளையாட்டு வீரர்களுக்கு வந்து விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு, முன்னாள் இராணுவத்தினருக்கான இடஒதுக்கீடு, ஆதரவற்ற விதவைகள், அப்புறம் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் சில இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இதற்கான சம்பளம் எவ்வளோனா 18,200லேருந்து 67,100 வரைக்கும் சம்பளம் தராங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்ச கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. இதுக்கு மேலே நீங்கள் 12th, diploma, degree எது வேணாலும் படிச்சிருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்து விண்ணப்பதாரர்களுக்கான வயது தகுதிகள். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்களுக்கு குறைந்தபட்ச வயது வந்து 18 வயது நிரம்பி இருக்கணும். அதாவது நீங்கள் ஜூலை 1, 2007க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். அதிகபட்ச வயது வரம்பு மட்டும் ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதே நீங்கள் பொது பிரிவினர் ஓசி கேட்டகரியில் வந்தீங்கன்னா நீங்கள் ஜூலை 2, 1999லேருந்து ஜூலை 1, 2007க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். இந்த எல்லா வயது தகுதிகளுமே வந்து ஜூலை 1, 2025 படி கணக்கிடுறாங்க. நீங்கள் வந்து இந்த எந்த டேட்லேருந்து எந்த டேட்குள்ளே பிறந்திருக்கணும்னு மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கிட்டிங்கனாலே நீங்கள் வந்து எலிஜிபிளாக இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நீங்கள் பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி அல்லது டிஎன்சி இந்த பிரிவில் ஏதாவது ஒரு பிரிவில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஜூலை 2 1997லேருந்து ஜூலை 1 2007க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். அடுத்து நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த மூன்று பிரிவில் ஏதோ ஒரு பிரிவினராக இருந்தீங்கன்னா ஜூலை 2 1994லேருந்து ஜூலை 1 2007க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். மூன்றாம் பாலினத்தவரும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவரும் வந்து ஜூலை 2 1994லேருந்து ஜூலை 1 2007க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். ஆதரவற்ற விதவைகள் வந்து ஜூலை 2 1988லேருந்து ஜூலை 1 2007க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். அதாவது 18லேருந்து 37 வயதுக்குள்ளே இருக்கிறவராக இருக்கணும். அடுத்து முன்னாள் இராணுவத்தினர், ஓய்வு பெற உள்ள இராணுவத்தினர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 47 வயதுக்கு உள்ளே இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது ஜூலை 7 1978லேருந்து ஜூலை 1 2007க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். அடுத்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்மளுக்குலாம் தெரிஞ்சது தான். பொது பிரிவினருக்கு வந்து 31% இடஒதுக்கீடு, பிசிக்கு வந்து 26.5% இடஒதுக்கீடு, பிசி முஸ்லீமாக இருந்தீங்கன்னா 3.5% இடஒதுக்கீடு, எம்பிசி அல்லது டிஎன்சி இந்த பிரிவினருக்கு வந்து 20% இடஒதுக்கீடு, எஸ்சிக்கு 15%, எஸ்சிஏக்கு 3%, அதாவது எஸ்சியில் அருந்ததியர். அடுத்து பழங்குடி வகுப்பினர் எஸ்டிக்கு வந்து 1% இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர்களுக்கான தேர்வு நிலைகள், எக்ஸாம் வந்து எப்படி நடக்கும்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து ரிட்டன் எக்ஸாம், எழுத்து தேர்வு வந்து நடக்கும். இந்த எழுத்து தேர்வில் பகுதி 1ல் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து நடக்கும். தமிழ் மொழி தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணுறது கட்டாயமான விஷயம். இதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு போவீங்க, அடுத்த பேப்பர் வந்து திருத்துவாங்க. இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா கொள்குறி வகையில் இருக்கும், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாமில் வந்து 80 கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் வீதம் 80 மதிப்பெண்களுக்கு வந்து தேர்வு நடக்கும். இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் வந்து டைம் தராங்க. இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வில் இந்த 80க்கு குறைஞ்சது 32 மதிப்பெண்களாச்சும் நீங்கள் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் மெயின்ஸ் எக்ஸாமோட பேப்பரை வந்து திருத்துவாங்க. இல்லைனா வந்து இதுலேயே உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் வாங்கியிருந்தாலுமே இந்த தமிழில் வந்து நீங்கள் 32 மதிப்பெண் வாங்கலைன்னா அதை வந்து திருத்தவே மாட்டாங்க. அது தமிழ் மொழியில் வாங்குகிற மார்க் பார்த்தீங்கன்னா ஃபைனல் கட் ஆஃப்க்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து வெறும் தகுதி தேர்வு மட்டும்தான். நீங்கள் இந்த தமிழில் வந்து 32 மார்க் வாங்கினாலும் சரி, 80க்கு 80 வாங்கினாலும் சரி, ரெண்டுமே வந்து ஈக்குவல் தான். அந்த முதன்மை எழுத்து தேர்வில் நீங்கள் வாங்குகிற மார்க் மட்டும்தான் வந்து ஃபைனல் கட் ஆஃப்க்கு எடுத்துப்பாங்க. அடுத்து முதன்மை எழுத்து தேர்வு, இது பகுதி ஆ மற்றும் ஆன்னு ரெண்டு பிரிவாக வந்து நடக்குது. பகுதி ஆல பார்த்தீங்கன்னா பொது அறிவுலேருந்து 45 கொஸ்டின் கேட்குறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு, மொத்தம் 45 மார்க் கேட்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் தான். அடுத்து பகுதி ஆல பார்த்தீங்கன்னா உளவியல், இதில் இருந்து 25 கொஸ்டின் கேட்குறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் வீதம் 25 மார்க்குக்கு இந்த எக்ஸாம் நடக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் தான். இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா 45 + 25ன்னு 70 மதிப்பெண்களுக்கு நடக்கும். 70 கொஸ்டின். இதுக்கு வந்து 80 நிமிடங்கள், அதாவது 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் வந்து டைம் தருவாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குறைஞ்சது 35%, அதாவது 25 மார்க் வாங்கினீங்கன்னா தான் வந்து நீங்கள் பாஸ் பண்ணதாகவே எடுத்துப்பாங்க. இதுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் வந்து இருக்கணும்னு சொல்லி நீங்கள் அப்ளிகேஷன் போடும் போதே வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சொந்த மாவட்டத்திலே வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்குகிற அதிகபட்ச மதிப்பெண்களோட அடிப்படையில் காலி பணியிடங்களில் 1:5ங்கிற ரேஷியோவில் வந்து உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிடுவாங்க. அதாவது ஒரு வேக்கன்சிக்கு 5 பேருங்கிற விதத்தில் வந்து உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிடுவாங்க. இந்த ஒரு காலி பணியிடங்களுக்கு 5 பேருங்கிறது வந்து அடுத்தடுத்த உடற்கூறு தேர்வில் வந்து உங்களை ஃபில்டர் பண்ணி தேர்வு செய்வாங்க. அடுத்து எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் www.tnusrb.gov.in இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சுக்கலாம். இந்த எழுத்து தேர்வுக்கு முன்னாடியே அந்த பயனர் எண், யூசர் ஐடி, அப்புறம் பாஸ்வேர்டு இதை போட்டு வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இது வந்து வண்ண அச்சீட்டில் தான் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது கலர் பிரிண்ட் அவுட் தான் போகணும். ஹால் டிக்கெட்டை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அடுத்து நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அடுத்து உங்களை வந்து 1:5 ரேஷியோவில், அதாவது ஒரு வேக்கன்சிக்கு 5 பேருங்கிற வீதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிடுவாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பார்த்துட்டு தான் வந்து உடற்கூறு அளித்தல், உடல் உறுதி தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டிகளுக்கு வந்து அனுப்புவாங்க. அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடத்திடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு போகும்போது உங்களோட சான்றிதழ் எல்லாமே வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டாக வந்து எடுத்துகிட்டு போகணும். அது என்னென்ன சர்டிஃபிகேட்னு சொல்லி வீடியோவில் கடைசியில் பார்க்கலாம். இந்த உடற்கூறு அளத்தல் தேர்வில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஹைட்டு தான் வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இந்த எந்த பிரிவினராக இருந்தாலும் ஆண்கள் வந்து 170 சென்டிமீட்டருக்கு குறையாமல் இருக்கணும். பெண்கள் பார்த்திங்கன்னா 159 சென்டிமீட்டருக்கு குறையாமல் இருக்கணும். அதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வந்து ஆண்கள் வந்து 167 சென்டிமீட்டரும் பெண்கள் வந்து 157 சென்டிமீட்டரும் இருக்கணும். அடுத்து மார்பளவு அளத்தல் வந்து ஆண்களுக்கு மட்டும் சாதாரண நிலையில் வந்து குறைந்தபட்சம் 80 சென்டிமீட்டராவது இருக்கணும். மூச்சு உள்ளிழுக்கப்பட்ட நிலையில் விரிவாக்கம் பார்த்திங்கன்னா குறைந்தது 5 சென்டிமீட்டர் வந்து அதிகமாக இருக்கணும்.
இந்த உடற்கூறு அளத்தல் தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து விலக்களிக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து உடற்கூறு அளத்தல் வந்து கிடையாது. அந்த ஹைட் குவாலிஃபிகேஷனை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உடல் உறுதி தேர்வு வந்து நடத்துவாங்க. அதாவது நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா 1500 மீட்டர் தூரத்தை வந்து 7 நிமிஷம் அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் வந்து ஓடி முடிக்கணும். இதே நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா 400 மீட்டர் தூரத்தை வந்து 2 நிமிடம் 30 வினாடிகள், அதாவது 2.5 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஓடி முடிக்கணும். முன்னாள் இராணுவத்தினர் வந்து 1500 மீட்டர் தூரத்தை 8 நிமிடங்களில் ஓடி முடிக்கணும். இந்த உடல் உறுதி தேர்வு வந்து ஒரு தகுதி தேர்வு தான். இப்போ தமிழ் வந்து எப்படி ஒரு தகுதி தேர்வு தான், அந்த மார்க்கை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அது மெயின்ஸுக்கான ஒரு தகுதி தேர்வுன்னு பார்த்தோம்ல, அதே மாதிரி இந்த உடல் உறுதி தேர்வு வந்து அந்த உடல் திறன் போட்டிக்கான ஒரு தகுதி தேர்வு தான். இதை நீங்கள் செலக்ட் ஆனால் தான் அந்த உடல் திறன் போட்டிக்கு போக முடியும். ஆனால் இதை வந்து ஒரு மார்க்காக வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்து தேர்வு மையத்தில் எந்த சூழ்நிலையிலையுமே உடல்நலக்குறைவு இல்லை வேறு வகையான காயங்கள் இதுக்காக வந்து உங்களுக்கு மறுவாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரே ஒரு சான்ஸ் தான். அடுத்து உடல் திறன் போட்டி, இந்த மார்க்கை வந்து உங்களுக்கு கட் ஆஃபில் எடுத்துப்பாங்க. இது வந்து மொத்தம் 24 மதிப்பெண்களுக்கு நடக்கும். இதில் வந்து ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஒவ்வொரு ஸ்டார் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டார் வாங்கினீங்கன்னா அது வந்து 4 மதிப்பெண். இப்போ ஒரு ஸ்டார் ஈக்குவல் டு 4 மதிப்பெண். அப்படி 2 நட்சத்திரம் பெற்றீங்கன்னா வந்து அது 8 மதிப்பெண். இது 0 நட்சத்திரம் சொன்னாங்கன்னா வந்து 0 மதிப்பெண் தான், வந்து உங்களுக்கு மதிப்பெண் இல்லை. இதில் நீங்கள் எவ்வளோ நட்சத்திரங்கள் பெறுறீங்களோ அவ்வளோ மார்க் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். இது வந்து கட் ஆஃபில் எடுத்துப்பாங்க. 3 நிகழ்வுகள் வந்து நடக்கும். இதில் வந்து அதிகபட்சம் 6 நட்சத்திரங்கள், அதாவது 24 மதிப்பெண்களுக்கு வந்து நடக்கும். விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த 3 நிகழ்வுகளையுமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். இந்த 3ல் ஏதோ ஒன்றில் நீங்கள் கலந்துக்கலைன்னா கூடி உங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண் விண்ணப்பதாரர்களுக்கு பார்க்கலாம். நிகழ்வு 1 வந்து கயிறு ஏறுதல். இந்த கயிறு ஏறுதலில் 5 மீட்டருக்கு குறைவாக ஏறினாங்கன்னா வந்து உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. 5 மீட்டர்லேருந்து 6 மீட்டர் ஏறினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம், அதாவது 4 மதிப்பெண் கொடுப்பாங்க. 6 மீட்டர் அல்லது அதற்கும் அதிகமாக நீங்கள் ஏறினீங்கன்னா வந்து 2 நட்சத்திரம், அதாவது 8 மதிப்பெண் கொடுப்பாங்க. அடுத்து இரண்டாவது நிகழ்வு என்னென்னா, இது வந்து நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் 2 விதமாக நடக்கும். நீளம் தாண்டுதலில் 3.80 மீட்டருக்கு குறைவாக நீங்கள் தாண்டினீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திரங்கள் கொடுக்க மாட்டாங்க, அதாவது 0 மதிப்பெண், அதாவது 0 மதிப்பெண். 3.80 மீட்டர்லேருந்து 4.50 மீட்டர் வரைக்கும் நீங்கள் தாண்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், அதாவது 4 மதிப்பெண் கொடுப்பாங்க. 4.50 மீட்டர் அதற்கு மேலே நீங்கள் தாண்டிங்கன்னா வந்து உங்களுக்கு 2 நட்சத்திரம், அதாவது 8 மதிப்பெண் கொடுப்பாங்க. உயரம் தாண்டுதலில் 1.20 மீட்டருக்கும் குறைவாக நீங்கள் தாண்டிங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. 1.20 மீட்டர்லேருந்து 1.40 மீட்டருக்குள்ளே தாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம், அதாவது 4 மதிப்பெண். 1.40 மீட்டருக்கும் மேலே தாண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 நட்சத்திரம், அதாவது 8 மதிப்பெண். அடுத்து வந்து ஓட்டம் வந்து வைப்பாங்க. ஓட்டம் வந்து 100 மீட்டர், 400 மீட்டர்னு ரெண்டு விதமாக நடக்கும். 100 மீட்டர் ஓடுறதுக்கு நீங்கள் 15 வினாடிகளுக்கு மேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மதிப்பெண் வழங்கப்பட மாட்டாது. அதுவே அதிகபட்சமாக 15 வினாடி, குறைந்தபட்சமாக 13.50 வினாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம், அதாவது 4 மதிப்பெண் வழங்கப்படும். 100 மீட்டர் ஓடி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 நட்சத்திரம், அதாவது 8 மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. 400 மீட்டர் ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா 80 வினாடிகளுக்கும் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மதிப்பெண் கிடையாது. 80 வினாடிக்கும் குறைவாக அல்லது 70 வினாடிக்கும் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், அதாவது 4 மதிப்பெண் கொடுப்பாங்க. 70 வினாடிக்கும் குறைவாகவே நீங்கள் ஓடி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 நட்சத்திரம், அதாவது 8 மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. அடுத்து இதுவே வந்து நம்ம பெண்களுக்கு பார்க்கலாம். பெண்களுக்கு வந்து முதல் போட்டி வந்து நீளம் தாண்டுதல். இதில் 3 மீட்டருக்கு குறைவாக தாண்டிங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. 3 மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக 3 மீட்டர்லேருந்து 3.75 மீட்டருக்குள்ளே தாண்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், 4 மதிப்பெண். 3.75 மீட்டருக்கும் அதிகமாக தாண்டிங்கன்னா 2 நட்சத்திரம், அதாவது 8 மதிப்பெண் தருவாங்க. அடுத்து எறிதல் வந்து குண்டு எறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல் ரெண்டு விதமாக நடக்கும். குண்டு எறிதல் வந்து 4 கிலோ உள்ள குண்டை வந்து எறியணும். இது பார்த்திங்கன்னா 4.25 மீட்டருக்கும் குறைவாக எறிஞ்சிங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. 4.25 மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக 5.50 மீட்டருக்கும் குறைவாக எறிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், அதாவது 4 மதிப்பெண் தருவாங்க. 5.50 மீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் குண்டு எறிஞ்சிங்கன்னா உங்களுக்கு 8 மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி தான் கிரிக்கெட் பந்து எறிதலுக்கு 17 மீட்டருக்கும் குறைவாக எறிஞ்சிங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. 17 மீட்டருக்கு அதிகமாக 24 மீட்டருக்குள்ளே எறிஞ்சிங்கன்னா உங்களுக்கு 4 மதிப்பெண் தருவாங்க. 24 மீட்டருக்கும் அதிகமாக எறிஞ்சிங்கன்னா 8 மதிப்பெண் தருவாங்க. அடுத்து ஓட்டம் பார்த்தீங்கன்னா 100 மீட்டர், 200 மீட்டர் ரெண்டு விதமாக நடக்கும். 100 மீட்டர் கடக்க 7.50 வினாடிக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. 17.50 வினாடிக்கு குறைவாகவும் 17.50 வினாடிக்கு குறைவாகவும் 15.50 வினாடிக்கு அதிகமாகவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 4 மதிப்பெண் தருவாங்க. 15.50 வினாடி அல்லது அதற்கும் குறைவாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 8 மதிப்பெண் தருவாங்க. 200 மீட்டர் ஓட்டத்தை 38 வினாடிகளுக்கும் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. 38 வினாடிகள் மற்றும் 33 வினாடிகளுக்கும் அதிகமாக அந்த டைமிங்குள்ளே நீங்கள் ஓடி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 4 மதிப்பெண். 33 வினாடிகளுக்கும் குறைவாக நீங்கள் ஓடிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 8 மதிப்பெண் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து www.tnusrb.tn.gov.in இந்த இணையதளத்தில் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறக்கான சான்றிதழ்கள் என்னெல்லாம் வேணும்னா, நீங்கள் 10ஆம் வகுப்புக்கு அப்புறமா உங்கள் பேரை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உங்கள் பேரை சேஞ்ச் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இதோடு இணைக்கணும். அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வந்து இருக்கணும். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்து நீங்கள் ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைக்கான சான்றிதழையும் வந்து அப்ளை பண்ணும்போது கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸு, என்சிசி, என்எஸ்எஸ் இதுலெல்லாம் இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் வந்து அப்லோட் பண்ணணும். நீங்கள் இது எதில் இல்லைன்னா கூட நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். பட் இதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் கண்டிப்பாக தமிழை வந்து ஒரு பாடமாக கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணுற ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்க்ரீன் பேக்ரவுண்டில் எடுத்ததாக இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ சிலது பின்னாடி ப்ளூ ஸ்க்ரீன் போட்டு எடுப்பாங்க, அது வந்து இதில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒயிட் ஸ்க்ரீன் போட்டு எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும்தான் வந்து அப்லோட் பண்ணணும். இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணி பாருங்கள்.
நம்ம டெலிகிராம் சேனல் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, டெலிகிராம் சர்ச் பார்ல போயிட்டு Fenix Naveen அப்படின்னு கேப் லெட்டர் போட்டீங்க அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் வரும். அதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ 2025 பிசி எக்ஸாமுக்காக ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். பிசி எக்ஸாம் படிக்கிறவங்க நாங்க கொடுக்குற அந்த லைன் பை லைன் பிடிஎஃப்பும் இந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க அட்டன் பண்ணா போதுமானது. எல்லாமே இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆயிடும். 6ல இருந்து 10 வரைக்கும் வரி வரியா எடுக்கப்பட்ட 30,000 பிளஸ் லைன் பை லைன் notes பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். அதுல இருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். இதுல பாத்தீங்க அப்படின்னா தமிழ், history, economics, geography, polity, INM, சயின்ஸ்ல physics, chemistry, biology, current affairs and maths, psychology full and full cover ஆகும். மேக்ஸுக்கு வந்து பிடிஎஃப் மட்டும் இல்லாம ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டைம்ல எப்போ அட்டன் பண்ணிக்கலாம். டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்றவங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றோம். இந்த பேட்ச் பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். இதோட ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமே சேர்த்து வெறும் 399 ருபீஸ் மட்டும் தான். லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிசி எக்ஸாம் 30,000 பிளஸ் கொஸ்டின்ஸ் டெஸ்ட் batch அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.